வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் அக்னி நட்சத்திரம் தமிழ் மாதத்தில் எப்போது தொடங்கி பின் எப்போது முடியும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த அக்னி நட்சத்திரம் காலங்களில் சூரியனானது பூமிக்கு மிக அருகில் வரும். இதனால் பூமிக்கு அதிகமான வெப்பம் உண்டாகும். நோயாளிகள், வயதானவர்கள், குழந்தைகள் மற்றும் வெப்பத்தை தாங்க முடியாதவர்கள் இந்த அக்னி நட்சத்திரம் உண்டாகும் காலங்களில் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம். முக்கியமான வேலை இருந்தால் மட்டும் வரவும். மற்றபடி வீட்டில் ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள். முக்கியமான வேலை இருக்கும் பொழுது வெளியில் வரும்போது குடை கொண்டு வரவும், உங்களை பாதுகாக்க. மேச ராசியில் அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகை ஒன்றாம் பாதம் உள்ளது. ரிஷப ராசியில் கிருத்திகை இரண்டாம் பாதம், கிருத்திகை மூன்றாம் பாதம், கிருத்திகை நான்காம் பாதம், ரோஹிணி மற்றும் மிருகசீரிடம் ஒன்றாம் பாதம், மிருகசீரிடம் இரண்டாம் பாதம் உள்ளது. இதில் சூரியன் பரணி மூன்றாம் பாதத்தில் வரும்போது அக்னி நட்சத்திரம் தொடங்கி ரோஹிணி இரண்டாம் பாதம் வரை சூரியன் வரும்போது அக்னி நட்சத்திரம் முடிவடைந்துவிடும். அதாவது மேசராசியில் சூரியன் வரும்போது அஸ்வினி ஒன்று, அஸ்வினி இரண்டாம் பாதம், அஸ்வினி மூன்றாம் பாதம், அஸ்வினி நான்காம் பாதம், பரணி ஒன்றாம் பாதம், பரணி ரெண்டாம் பாதம், பின் பரணி மூன்றாம் பாதம் சூரியன் வரும்போது அக்னி நட்சத்திரம் தொடங்கும். பின் ரிஷபராசியில் ரோகிணி இரண்டாம் பாதம் வரும்போது அக்னி நட்சத்திரம் முடிவடைந்து விடும். அதாவது சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அக்னி நட்சத்திரம் தொடங்கி வைகாசி மாதம் பதினொன்றாம் தேதி வரை அக்னி நட்சத்திரம் இருக்கும்.
பதினாலாம் தேதி வரை.
BuyMote app. இந்த BuyMote app என்பது ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெளியில் கடையில் வாங்குகிற பொருள்கள், சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குகிற அனைத்து பொருட்களும் இந்த BuyMote online ஆப்பில் வாங்கி பயன்பெறலாம். அதுவும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்கை விட இந்த BuyMote ஆப்பில் மிக குறைவான விலையில் கிடைக்கும். இந்த BuyMote app play ஸ்டோரில் கிடைக்கும் மற்றும் ஆப்பிள் ஸ்டோரில் கிடைக்கும். டவுன்லோடு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த BuyMote ஆப்பை. ரோகிணி மூன்று.